Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆர்வலர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், இப்ப காசா பிரச்சனை குறித்து நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு வரோம். நீங்க தொடர்ச்சியா விவாதங்கள் எல்லாம் அது குறித்து எடுத்து வைக்கிறீங்க. இன்னைக்கு காசாவில் ரொம்ப மோசம், மக்களே மொத்தம் ஒரு பத்து லட்சம் பேர் தான் இருப்பாங்கங்கிற மாதிரியான சூழல் சொல்றாங்க. இனிமே பாலஸ்தீனம் கிடையாது, இஸ்ரேல் மட்டும்தான்னு ரொம்ப ஓப்பனா அறிவிக்கிறாங்க. எல்லா பார்டர் எல்லை பகுதியான சாலைகளையும் அடைச்சிடுறாங்க. மக்கள்கிட்ட பயணிக்க கூட பணம் இல்லாத ஒரு சூழல்ல மக்கள் வந்து உயிரை மட்டும் உயிரோடு இருந்தா போதுங்கிற நிலையில மக்கள் உயிரை பிடிச்சிட்டு போறாங்க. குழந்தைகள் படம் இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றது தெரியாம சகிக்க முடியலன்னு சொல்ற மாதிரியான மனநிலையில இருக்கு. இது அடுத்த கட்டம் எப்படி போகும்? இவ்வளவு மோசமான சூழல், நாங்கள் கிட்டத்தட்ட பிடிச்சிட்டோம், இனி ரொம்ப உக்கிரமா இருக்கும்னு ரொம்ப வெளிப்படையா பேசுறாங்க. ஹமாஸ் அழிக்கிறோங்கிற பேர்ல பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதலை தொடர்ந்து நியாயப்படுத்தியும் பெருமையாகவும் பேசிட்டு வராங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயம் என்பது ஒரு இறுதி கட்டத்தை அடைந்து விட்டதாக தான் பார்க்க முடியுது. சமீபத்தில் கூட அனஸ்னு ஒரு பத்திரிகையாளர் கொல்லப்பட்ட செய்தியை பார்த்தோம். அல் ஜசீராவுடைய பத்திரிகையாளர் அனஸ், அவர்தான் கடைசி ஊடகவியலாளர் அங்க பாலஸ்தீனத்தில் தங்கியிருந்தவர். அவர் மூலமாக தான் செய்திகள் வந்தது. அதுதான் செய்திகள் போட்டாங்க மலை நாடுகள்ல. பாலஸ்தீனத்தின் கடைசி குரலும் இன்னைக்கு வந்து அழிந்து போய்விட்டது, இறந்து போய்விட்டது என்று. ஆனா அந்த பத்திரிகையாளரை அவர் ஹமாஸுக்கு ஆதரவாளர் என்று முத்திரை குத்தி தான் நான் கொலை செய்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அனஸ் மாதிரி கடந்த ஆண்டுகளில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஊடகவியலாளர்கள். அவர்கள் ஊடகவியலாளர்கள் என்று தெரிந்தே கொல்லப்பட்டிருக்கிறதாக தான் செய்தி வருது. இது எதுக்கு சொல்றேன்னா, அங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது என்பதற்கு நம்ம பத்திரிகையாளர்கள் கொலையை தான் சாட்சியா சொல்ல முடியும். நீங்க போர்க்களத்துல கூட பத்திரிகையாளர்கள் போய் போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பான், ராணுவ வீரர்கள் கொல்ல மாட்டாங்க.
ஆமா, அவனை கொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அவங்க உடையில அவங்க வந்து பத்திரிகையாளர்னு பார்த்தோன்னே தெரியும். அவங்க ப்ரெஸ்ன்னு போட்டு இது பண்ணியிருப்பாங்க, ஹெல்மெட் போட்டிருப்பாங்க. அவங்க உடையே வந்து பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு உடைகள் இருக்கிறது. எப்படி செஞ்சிலுவை சங்கத்துக்கு சிறப்பு உடை இருக்கிறதோ, எப்படி யுனெஸ்கோவுக்கு சிறப்பு உடை இருக்கிறதோ, அது மாதிரி பத்திரிகையாளர்களுக்கும் சிறப்பு உடை இருக்கும். போர்க்களத்திலையும் அவர்கள் செல்வார்கள். அந்த அனுமதியை வாங்கி தான் அவர் அங்க களப்பணியாற்றுவாங்க. அப்படி தெரிந்துமே கொல்லப்பட்டார். அதுதான் முக்கியமானது. அவருடைய கடைசி ஊடக செய்தியில் பேசி கொண்டிருக்கும் போதே அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா குண்டு வெடிக்கும் அந்த காட்சியை தான். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீ சொன்னீங்க பாலஸ்தீனம் காசாவுக்குள்ள சுருங்கி போயிடுச்சு.
காசா கூட வடக்கு காசா தெற்கு காசான்னு இருக்கு. அதுலயும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பகுதி வந்து மக்கள் நடமாடல. ஒரு பகுதிக்குள் தான் இன்னைக்கு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் பேர் உள்ள இருக்கிறாங்க. இவங்களதான். இதில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்பதுல இருந்து பத்து லட்சம் மக்கள் நடைபயணமாக பயணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஒரு காட்சியை கூட நேற்று பார்த்தோம். அதுல ஒரு சிறுவன் அவருடைய சகோதரியை வந்து தோளில் சுமந்து கொண்டு ஓடுறான். இது அந்த ஊடக காட்சி வருது. இந்த காட்சியையும் அங்க இருக்கின்ற இஸ்ரேலிய ஊடகங்கள் தான் எடுத்து போட்டிருக்காங்க. மற்ற வெளிய நாட்டு ஊடகங்களுக்கு அங்க அனுமதி இல்லை. இஸ்ரேலுடைய ஊடகம் சேனல் டுவெண்ட்டி த்ரீக்கு மட்டும் அனுமதி இருக்கிறது. அவங்கூட இறக்கப்பட்ட அந்த காட்சியை போடுறான். அவன் வந்து ஒரு காட்சிப்படுத்துறான், அவ்வளவுதான். அந்த உணர்ச்சிகளை அவன் வந்து அதை காட்சிப்படுத்துறானுங்கிறது வேற. அதை காட்சிப்படுத்துறான். அந்த குழந்தையை தூக்கி சுமந்து கொண்டு அந்த சிறுவன் ஓடுகிறான். அந்த குழந்தை அழுகுது. சிறுவன் அழுது கொண்டே ஓடுறான். அவனுக்கு தாய் தந்தையர் இல்லை, கூட பிறந்தவங்க இருக்க மாதிரி தெரியல, ஓடுறான். அந்த குழந்தை அழுவதை பார்த்து தான் அழுது கொண்டிருக்கின்ற அழுகையை நிறுத்தி கொண்டு அதை சிரிச்சு அமைதிப்படுத்திட்டு மறுபடியும் அழுகிறான். இப்படி ஒரு சூழலை பார்க்கின்ற எந்த ஒரு மனிதநேயம் உள்ளவர்களுக்கும் கண்ணில் ஈரம் வரும் வராது அப்படிலாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக அவர்கள் ஈ கண்ணில் ஈரம் கசியும். இப்படிப்பட்ட கொடுமையான காட்சி தான். இன்னைக்கு வந்து உணவே சுத்தமா கிடையாது. இன்னைக்கு நம்ம யுனெஸ்கோவை பத்தி பேசுறோம். யுனெஸ்கோ என்கிற அமைப்பே வந்து இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு குழந்தைகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஐநா அமைப்பு தான். அந்த அமைப்பு கூட இங்கு செயல்பட முடியல அல்லது செயல்படுத்தல. அவர்கள் வந்து எந்த வேலையும் பண்ண முடியல. சொல்லப்போனா ஹீல் பாலஸ்தீன்கிற ஒரு என்ஜிஓ அமைப்பு, ஒரு மூணு நான்கு பேர் சேர்ந்து அமெரிக்காவை சார்ந்தவர்கள், அங்க மைக்ரோசாஃப்ட்ல வேலை பார்க்குற ஒரு பெரிய அதிகாரி, அவர் ஃபண்ட் பண்ணி இந்த அமைப்பை ஏற்படுத்தி கடந்த நான்கு வருடங்களாக பதினாலு லட்சம் பேர்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. அரசு கூட செய்யல. தங்களுடைய சம்பளத்தில் பெரும்பகுதியை அதற்காக அந்த அதுல பங்கீடு செய்து பெரும் ஆட்களிடம் வசூல் செய்து இன்னைக்கு அதெல்லாம் பண்றாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி செய்தும் கூட ஒருவேளை உணவை கிடைப்பதற்கே இன்னைக்கு இந்த மக்கள் படும் துயரம் பெரும் துயரம். உங்களுக்கு உணவு வரதா இருந்தா அந்த எஜிப்ட்ல இருந்து வரணும், எகிப்துல இருந்து வரணும். ஒரு நாளைக்கு அறுநூறு கண்டெய்னர் வருது. அதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கண்
அந்த பாட்டில் ஏதோ நெல்மணிகள் எழுதிலாம் அனுப்புனாங்கன்னு சொன்னாங்களே, கடல்ல எரிஞ்சாங்கன்னாங்க.
முன் அது அதை கொள்ளையடிக்கிறாங்க. அந்த உணவையும் பாலையுமே அனுமதிக்கிறது இல்லை. இப்ப இன்னைக்கு வந்து அவர் நெதன்யாகுவும் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெளிவா பேசுறாங்க. பக்கத்துலதான் வந்து அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செயலாளர் ரூபியோ இருக்கிறாரு. இதே அந்த டெல் அவிவ்ல பேட்டி நடக்குது இரண்டு நாளுக்கு முன்னாடி.
அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலாளர் சொல்றாரு, இஸ்ரேலின் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் கூட இருப்போம்னு. இஸ்ரேல் காட்ஸ் சொல்றாரு, இனி பாலஸ்தீனத்தில் மக்கள் வாழ்வதற்கான எந்த அனுமதியும் இல்லை.
மக்கள் வாழ்வதற்கான
எஸ், அது நாற்பத்தெட்டு மணி நேரம். இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம் இருக்கு. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் மக்கள் வெளியே போயிடலாம், அவர்கள் உயிர் வாழ முடியும் குறைந்தபட்சம். அதற்கு மேல் ஒரு பெண்களோ குழந்தைகளோ இருந்தாலும் அவர்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இது எப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானற்ற ஒரு பேச்சு. இதை இன்னைக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு கன்வென்ஷன் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறாங்க, இந்தியா உட்பட. சமீப காலமா இந்தியா வந்து பாலஸ்தீனம் பக்கம் நகர்ந்ததை பார்க்கிறோம். வாக்களிக்கிறாங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கணும்னு. நம்ம பல்வேறு முறை பேசியிருக்கிறோம். இஸ்ரேலிலிருந்து பாலஸ்தீனம் பிரிக்கப்படவில்லை, பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் பிரிக்கப்பட்டது.
ஆமா ஆமா நாற்பத்தி ஏழு தானே, நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு தானே.
இந்த வரலாறு நம்ம பேசிட்டே வரோம். நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டுகளில் அதை இறக்கப்பட்டு பிரிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு நீண்ட நெடிய ஒரு சூழ்ச்சி வரலாறு இருக்குது. அதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். பால்ஃபர் டிக்ளரேஷன்லேருந்து பேசணும். எப்படி வந்து இந்தியாவை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து காலனி நாடாக வைத்திருந்தார்களோ அது மாதிரி பாலஸ்தீனத்தை காலனி நாடாக வைத்திருந்தார்கள். அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஃபார்வர்ட் டிக்ளரேஷனுக்கு அப்புறம் அந்த குடியேறு குடியேற்றம் நடந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரண்டு நாடாக பிரிக்கப்பட்டது. சரி, பிரித்து தொலைத்து விட்டார்கள், விடுங்க, முடிஞ்சு போச்சு. அது எங்களுக்கு மூவாயிரம் வருஷத்துக்கு உடைய வாக்களிக்கப்பட்ட பூமி, இதெல்லாம் சொல்றீங்க. அதெல்லாம் அதை அதை இப்ப பேசி பிரயோஜனம் இல்லை. பிரிக்கப்பட்ட இரண்டு நாடுகள், இரண்டுமே இறையாண்மை மிக்க நாடுகள். இன்னைக்கு நீங்க பாலஸ்தீனத்தை எங்களுக்கு நாடு, எங்க நாடு தான், பாலஸ்தீனமும் எனக்கு எங்க நாட்டின் ஒரு பகுதின்னு சொன்னா அந்த நாட்டை பிரித்து வாங்கி கொண்டு இன்னைக்கு மொத்தமாக கபலீகரம் செய்கின்ற வேலை
இஸ்ரேல் இஸ்ரேல் பாலஸ்தீன் பகுதி என்று பேசிய காலம் போய் இஸ்ரேலின் ஒரு பகுதி தான் பாலஸ்தீனம், பாலஸ்தீனமே ஒண்ணு கிடையாதுங்கிற நிலையை கொண்டு வந்துட்டாங்க.
பாலஸ்தீனம் கிடையாது. அதை பாருங்களேன், மேற்கு கரை. இன்னைக்கு பாலஸ்தீனம்ங்கிறது மேற்கு கரையும் காசா தான். அந்த அந்த நிலப்பரப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாலஸ்தீனத்துல இந்த பக்கம் மேற்கு கரை, இந்த பக்கம் காசா. மேற்கு கரை ஜோர்டான் பக்கம் இருக்கு, காசா எகிப்து பக்கம் இருக்கு. இதுதான் சொல்ல போனால் பாலஸ்தீனத்தின் தலைநகரமே வந்து மேற்கு கரையில தான் இருக்கு, ரமலா நகரம். இன்னைக்கு இந்த ரமலா பத்தி நம்ம பேசுறதே இல்லை. ஏனென்றால் முழுக்க அந்த ரமலா நகரம் இஸ்ரேலுடைய ஆதிக்கத்தின் கீழ் போய்விட்டது. அந்த அந்த மேற்கு கரை முழுவதும் கட்டடங்களை கட்டுறாங்க. இஸ்ரேலுடைய அந்த ரியல் எஸ்டேட் சொல்ல போனா அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடைய மருமகன் குஷ்னர், அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்புடைய மகன், இவங்களுடைய நிறுவனம் தான் கட்டடங்களை கட்டிக்கிட்டு இருக்கு பாலஸ்தீனத்துல.
எங்க பாலஸ்தீனத்துல
இதற்கு இந்தியாவும் ஃபண்ட் பண்றாங்க. அந்த விஷயம் ஒண்ணு இருக்கு.
இந்தியா உதவி செய்தா அதுக்கு?
இந்தியா உதவி செய்யணும், இந்தியா அக்ரிமெண்ட் போட்டு ஒப்பந்தங்கள் மூலமாக அவங்க ஃபண்ட் பண்றாங்க ரியல் எஸ்டேட் பண்றதுக்கு, அந்த கட்டடங்களை கட்டுவதற்கு. அப்படித்தான் இந்த பத்து வருஷமா நடந்துகிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து. ஆனால் இன்னைக்கு நம்ம பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதாக நம்ம வந்து இன்னைக்கு ஓட்டு போடுறோம். அது ஒரு பக்கம். காரணம், இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் இன்னைக்கு ஆதரிக்கிறாங்க பாலஸ்தீனத்தை. இன்னைக்கு சமீபத்துல கனடா கனடா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, இது மூன்று முக்கியமான நாடுகள் பாலஸ்தீனத்தை ஆதரித்த நாடுகள். ஏன்னா இதுவரைக்கும் அந்த மூன்று நாடுகளுமே இஸ்ரேலை ஆதரித்த நாடுகள் வெளிப்படையாக. அவங்களே இறக்கப்பட்டு இது சரியில்லை, இன்னைக்கு அங்க பாலஸ்தீனம் வரணும்னு. அப்போ இறையாண்மை மிக்க இரண்டு நாடுகள் தனித்தனியாக வாழ்வதற்கு இந்த இந்த இருபத்தி நாலாம் நூற்றாண்டுல வந்து இன்னைக்கு வந்து ஒரு இனப்படுகொலை வந்து கண்ணெதிரே நடந்துகிட்டு இருக்க. எப்படி முள்ளிவாய் முள்ளிவாய்க்காலில் நடந்துச்சு நம்ம கண்ணால பார்த்தோம். அதே காட்சி கிட்டத்தட்ட அதை விட மோசமான காட்சி, கெடு வைத்துக் கொள்றாங்க. இது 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 நம்ம கண்ணால பார்த்துக்கிட்டு இருக்கோம். இரண்டுமே இன்னைக்கு வந்து நவநாகரிக உலகத்தில் ஒரு மோசமான சாட்சியங்கள் தான். இன்னைக்கு இதை எப்படி தடுக்க போறோம் அப்படின்னு தான் இன்னைக்கு ஒரு பெரிய முக்கியமான நகர்வாக இருந்தது என்னன்னா, இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தது என்பது. அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இஸ்லாமிய கூட்டமைப்பு இருக்கு, அறுபத்தி ஒன்பதுல இருந்து. ஆனா எதுவுமே பண்ணல. அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, அதை ஊர்தி பெரிதாக்குனாங்க.
இல்ல இப்ப இந்த கத்தார்ல அடிச்சப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்கல்ல,
அதுக்கு தான் சேர்ந்திருக்காங்க. கத்தாரில் அடிபட்ட உடனே இன்னைக்கு சேர்றாங்க. பாலஸ்தீனத்தில் அடிபடும் போதோ இந்த குழந்தைகளை பார்த்து பரிதாபப்பட்டோ சேரல. ஆனா முக்கியமான ஒரு நகர்வா நான் என்ன பாக்குறேன்னா, மலேசியாவுடைய பிரதமர் அன்வர் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், அங்க பேசின பேச்சு, வெறுமனே வந்து இஸ்லாமிய நாடுகள் கூட்டமைப்புலாம் அறிக்கைகளை கொடுக்குறாங்க, கண்டனத்தை தெரிவிக்கிறோம், இது பாலஸ்தீனத்தை காப்பாற்றி விடுமான்னு கேட்டார். ஒரு முக்கியமான பேச்சு அது. அதுக்கப்புறம் தான் அந்த பேச்சுடைய வீரியம் அதிகப்படுத்தப்பட்டது. வெறும் அறிக்கைகள் பாலஸ்தீனத்தை மீட்டு விடுமா? அப்ப வந்து இந்த ஓஐசின்னு சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பிற்கு ஒரு தனி நேச படைகள் வேண்டும்ங்கிற அந்த குரல் எப்படி வந்து ஐரோப்பிய நாடுகளில் நேச நேட்டோ இருக்கு, ஏன் நமக்கு ஒரு நேட்டோ இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்பினார். இந்த கேள்வி எகிப்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேட்டாங்க. எகிப்து இடையில விலக்கி வச்சாங்க. எகிப்து கேட்டாங்க, நீங்க அந்த படைகளை எகிப்து மண்ணில் நிறுத்தி வைங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் நேட்டோ படை வீரர்கள் நிறுத்துவோம், அது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் குறைந்தபட்சம். அப்பொழுது யாருமே கேட்கலையே. அப்பொழுது யாருமே வந்து பாலஸ்தீனத்துக்கு வந்து இப்படி ஒரு நேட்டோ படை நிப்பாட்டுவோம் அப்படிலாம் வரலையே. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லையே. அதை விட முக்கியமாக ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் பேசுனது ஒரு முக்கியமான பேச்சு. நாங்க தன்னந்தனியா தானே போராடணும், பன்னிரெண்டு நாட்கள் இஸ்ரேலோட சண்டை போட்டோம், எவனு வரல.
எவனும் எந்த முஸ்லீம் கூட்டமைப்பும் வரல.
இந்த கேள்வி கேட்கிறாரு, ஏன் நீங்க யாருமே வரல? எந்த ஒருத்தர் கூட வந்து எங்களை இது பண்ணலையே, குறைந்தபட்சம் நாங்கள் இருக்கிறோம் என்று அறிக்கை கொடுக்கலையே. அப்ப இந்த ஒற்றுமை குறைவு ஏன்? இது ஓஐசி இருந்து ஒண்ணுதான், இல்லாம ஒண்ணுதான். அந்த மாற்றம் வராத வரை நீங்க பண்ண முடியாது. இப்பவும் கெட்டு போயிடல. அன்வர் சொன்னது மாதிரி அன்வர் சொன்னது மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு வந்து அது நம்ம நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாடுகளும், நேற்றுனா உங்களுக்கு கத்தாரில் ஐம்பது நாடுகளுடைய பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. ஐம்பது நாடுகள் பிரதிநிதிகள் கத்தாரில் கூடி தான் இந்த முடிவு எடுக்கிறாங்க. குறைந்தபட்சம் நம்ம வந்து ஒரு நேசப்படைகளை உருவாக்குவோம், அதில் எகிப்து மண்ணில் நிறுத்துவோம். அதற்கெல்லாம் முன்பாக இப்போ பாலஸ்தீனம் அழிய போகுதே, இதுக்கு என்ன செய்ய போறோம்? இப்ப கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் கெடுனா, இப்ப இப்ப நீங்க கடந்த அக்டோபர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து எடுத்துக்கிட்டா கூட அறுபத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டதா சொல்றாங்க. அதை விட கூட தான் இருக்கும் கணக்கு. இப்ப இவ்வளவு பேர் கொல்லப்பட்டுட்டாங்க, இதுக்கு யாரும் வாயை திறக்கல. இப்ப என்ன பண்ண போறோம்? இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இந்த மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்களே, சாப்பாடும் கிடையாது அவனுக்கு, தண்ணியும் கிடையாது, அவன் ஓடிக்கிட்டு இருக்கான். இந்த ரோட்டு வழியா தான் போகணும், ஓடிக்கிட்டு இருக்கான். அவனுடைய அவன் இலக்கு எங்க போகும்? இல்லைன்னா வந்து இஸ்ரேலுடைய அந்த அகதி முகாம்ல போய் உட்காருவான், இல்லைன்னா அவன் வந்து ஜோர்டனுக்குள்ள போகணும். இந்த ரெண்டு தான் அவனுக்கு வாய்ப்பு, வேற எங்கேயும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இது எவ்வளவு பேர் அவன் அந்த இடத்த விட்டு நீங்க பார்டரை தாண்ட முடியும்? இனி கட்டடங்களை உடைக்கிறான், இனி உணவு கிடையாது. நீங்க சொன்னது மாதிரி ஒரு ஒரு பத்துல இருந்து பதினாலு லட்சம் மக்கள், அந்த வெளியேறிய மக்களை தவிர சிலர் வந்து இன்னும் பிடிவாதமா இருக்கான்ல, இவரோட உயிருக்கு எந்த உத்தரவாதம் இல்லை, சுத்தமாக உத்தரவாதம் இல்லை. அதைத்தான் இஸ்ரேல் காட்ஸ் தெளிவா ஒண்ணு சொல்றாரு, இனி பாலஸ்தீனம் நாங்கள் அதை புனரமைப்பு வரை அது வாழ்வதற்கு தகுதியான இடம் இல்லை. இப்படி ஒரு வார்த்தை, அது முடியும். இனி தகுதியான இடம் இல்லை, அங்க மக்கள் வாழ்வதற்கான எந்த ஆதாரம் இனிமே இல்லை, எல்லாரும் காலி பண்ணிடுங்க, நாங்க புனரமைக்கிறோம், அப்புறம் பாத்துக்கலாம், இது என்ன எங்கள் இடம், எங்கள் மண், இஸ்ரேல் என்பது ஒரே நாடு தான். இதை வந்து தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் அந்த ஊரை விட்டு போவாங்களோ, மீதெல்லாம் செத்து ஒழியக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு போறாங்களே, எவ்வளவு பெரிய ஒரு மனவேதனையான ஒரு செய்தி. பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. எந்த காட்சியும் இப்ப தெரியல, ஊடகங்கள் உள்ள அனுமதி இல்லை, இஸ்ரேலுடைய ஊடகம் மட்டும்தான் உள்ள இருக்கு, வேற எந்த ஊடகமும் இல்லை. நான் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நில் இந்த நேரத்தில் கூட எத்தனை குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்படுகிறார்கள், பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமானது. அதுக்கு அந்த குழந்தை சாட்சிங்க. குழந்தை தூக்கிட்டு ஓடுறான்ல, யாருமே இல்லாத ஒரு சிறுவன், அதை பார்க்கும்போது மனசு பிசையலை யாருக்குமே, நமக்கு கண்ணீர் வருது. இப்ப இது உலகம் இன்னைக்கு எல்லா நாடுகளிலும், இஸ்ரேலிலும் கூட மனிதாபிமானம் உள்ளவர்கள் அங்க போராட்டம் நடத்துறான். இப்ப என்ன காரணம் சொல்றான்? எங்களுடைய பணைய கைதிகளை வந்து நூறு பேர்ல இன்னும் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் இருக்கான், அவர்களை விடுவிக்கணும். ஆனால் உண்மையில் அவர்கள் எங்க இருக்கிறார்கள்னு தெரியல. அதான் உண்மை. அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்காங்களான்னு கூட தெரியல. ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டான். யாரு? இஸ்ரேல். இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி த்ரீ ஒரு வீடியோ வெளியிட்டான். அதில் பணைய கைதிகளில் ஒருவர் தனக்குத்தானே வந்து குழி தோண்டி, நான் இங்கே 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 தான் நான் சாக சாக போறேன், இங்கேயே அடக்கம் பண்ண போறாங்க, எனக்கு உணவு இல்லை, எலும்பு தோலுமா இருக்கிற ஒரு பணைய கைதியை வீடியோ போட்டான். நான் என்ன கேட்கிறேன், இந்த பணைய கைதியை இப்படி ஒரு வீடியோ எடுத்து இஸ்ரேல் வெளியிடுவதற்கான ஆட்கள் யார் செஞ்சாங்க? அதை இப்ப சந்தேக
இந்த இடத்துலதான் உங்களை இந்த இடத்துல தான்டா புதைக்க போறோம்னு அவனே வீடியோ எடுத்து அனுப்புறான்.
எப்படி வீடியோ எடுத்து அனுப்புறான்? அப்ப நான் என்ன கேட்கிறேன், ஏற்கனவே இந்த பணைய கைதிகள் இஸ்ரேலால் மீட்கப்பட்டிருக்கணும். இவர்களை கேடயமாக வைத்து தான் இவர்களை சண்டை போட்டுட்டு இருக்கான். இப்ப நீங்க உலகத்துக்கு என்ன காரணம் சொல்றீங்க? இன்னும் நாற்பது நாற்பத்தெட்டு பேர் இருக்கான் பணைய கைதியா, அவனை மீட்கிறது எங்களுடைய தார்மீக உரிமை, அவன் எங்களுடைய இஸ்ரேலிய குடிமக்கன், அதனால நாங்க வந்து பாலஸ்தீன தீவிரவாதிகளோடு, அவர்கள்லாம் போராளிகள் இல்லை, போராடுறோம் அப்படின்னு சொல்லித்தான் நீங்க மேலை நாடுகளை வாய் அடைக்கிறீங்க. ஆமையா, அவன் குடிமக்களை காப்பாத்துறதுக்கு அவன் அவன் துப்பாக்கி ஏந்திரான். ஆனால் அவர்கள் ஏற்கனவே எல்லோருமே காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். ஆனாலும் அந்த நாற்பது நாற்பத்தெட்டு பேரை இஸ்ரேலுக்குள் வரவிடாமல் இவனே வந்து அதை ஒரு கேடயமாக வச்சிருக்கான். நான் இவனுக்காக தான் உள்ள போறேன்னு. அவன் எலும்பும் தோலுமா இருக்கான். அது எப்படி இவன் வீடியோ எடுத்து அனுப்புறான்? அந்த ஒரு பார் பணைய கைதியை பாரு, இப்படிதான் இருக்கான், இவனுக்காக நாங்கள் இஸ்ரேல் போரிடாமல் என்ன பண்ணுவது? யாருக்கு இதை பதில் சொல்றான்? இஸ்ரேலிய இஸ்ரேலிய குடிமக்களுடைய ஆதரவு கேட்பதற்காக சொல்றான். நம்முடைய அண்ணனோ சகோதரனோ ஒருத்தன் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கான், நான் அவனுக்காக தான் போயிட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, இப்ப எங்கள் இவர்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் நிலவழியில் நாங்கள் இப்ப தயாராகிட்டோம். இது வரைக்கும் வான்வெளியில தான் அடிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப நாங்க வந்து நிலமார்க்கமாக நாங்கள் போய் அவனை வந்து எல்லாரையும் முடிக்க போறோம். இருபத்தி நாலு மணி நேரம் டைம். இப்ப நிலமார்க்கமாக போகும்பொழுது கண்ணில் படுகின்ற அது குழந்தைகளோ பெண்களோ யாருமோ நாங்கள் துப்பாக்கியால் சுடுவோம். இது தடுக்கிறதுக்கெல்லாம் முடியாது. எங்களுக்கு யாரும் இல்லை. நாங்கள் ஏற்கனவே நான் நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த டைம் கொடுத்து அவங்கள போக சொல்லிட்டோம், யாரும் போகல. அப்படி போகாதவர்கள் எல்லோருமே ஹமாஸை சார்ந்தவர்கள் என்கிற விஷயத்த சொல்லிட்டோம். அது யாரா இருக்கட்டும். இப்ப இது இப்படிப்பட்ட இந்த ஒரு சூழ்நிலை தான் முக்கியமானது. இப்ப என்ன பண்ண போறாங்க? இவர்களை எப்படி காப்பாற்ற போறோம்? இவர்களை எப்படி ரெஸ்கியூ பண்ண போறோம்? இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபை கதறாங்க. அந்த டிக்ளரேஷன் பாஸ் பண்ணி இப்ப என்ன ஆச்சு? இப்ப டிக்ளரேஷன் பாஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு. ஐநாவில் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் கையெழுத்து போட்டாச்சு. பத்தே பத்து நாடுகள் தான் இஸ்ரேலுக்கு ஆதரவு. அதுவும் குறிப்பா சொல்ல போனா அர்ஜென்டினாவும் அமெரிக்காவும் தான். மற்றெல்லாம் சின்ன சின்ன நாடுகள், அதாவது அமெரிக்காவிடம் கையேந்துகின்ற நாடுகள், அவங்கள விட்டுருங்க. பெரிய நாடுனா அர்ஜென்டினாவும் அமெரிக்காவும் தான். அது என்ன அர்ஜென்டினாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நெருக்கம், அல்லது அர்ஜென்டினாவுக்கும் யூதர்களுக்கு என்ன தொடர்புலாம் நமக்கு தெரியல. ஏன்னால் அங்க அர்ஜென்டினாவில் அவருடைய வரலாறுலாம் இருக்கு. நம்ம சொல்ல போனா அர்ஜென்டினா வந்து ஆரம்பத்தில் இஸ்ரேல் எதிர்ப்பு காட்டிய நாடு. ஆனா இன்னைக்கு வந்து நெருக்கமா இருக்கான். இப்ப அந்த இரண்டு நாடுகளை தவிர எல்லா நாடுகளுமே எதிர்ப்பா இருக்கான். ஆனால் பாருங்க, இன்னைக்கு ஒரு டிக்ளரேஷன் பிரகடனப்படுத்தியும் கூட ஐநாவால் ஒண்ணும் பண்ண முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு. என்ன என்ன ஸ்டெப் எடுத்தாங்க? அப்ப சர்வதேச ராணுவத்தை சார்ந்தவர்கள் அல்லது வந்து ஏன் நேட்டோவே ஏன் போய் இறங்கல?
இஸ்ரேலை போய் ஏன் போய் அங்க போய் இறங்கி அந்த மக்களை காப்பாற்றவாது செய்யணும்னு நினைக்கல, தடுக்கல. இதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கண் முன்னால் ஒரு இனப்படுகொலை, ஒரு பத்து லட்சம் பேர் கொல்லப்படுவதற்கான வாய்ப்பை இன்னைக்கு இஸ்ரேல் உருவாக்கி இருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியமானது.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இஸ்ரேல் பணைய கைதிகளை வச்சு இங்க எங்களை புதை புதைக்க போறாங்கன்னு இஸ்ரேல் பயண கைதிகளை வச்சுதான் அவன் வீடியோ எல்லாம் போடுறான். அப்ப சர்வதேச சமூகத்துக்கு வந்து அவன் வந்து எதையோ நியாயப்படுத்துறான், இந்த மாதிரி இஸ்ரேல் பயண கைதிகளை வச்சிருந்தாங்க, அதற்கு நாங்கள் தொடுக்கின்ற போர்னு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப இதற்கு பதில் வினை என்னவாக வரப்போகுது? ஏற்கனவே ஈரான் ஒரு பிரச்சனை நடந்த போது கூட எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை நிறுத்திருச்சு, அந்த அணுசக்தி பிரச்சனைக்காக நடந்துச்சு நிறுத்திருச்சு, பாலஸ்தீனத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துருக்கணும்லாம் சொன்னாங்க. இப்ப கிட்டத்தட்ட பாலஸ்தீனம் அழிய போற ஸ்டேஜ் வரும்போது இனி என்ன நடக்க போகுதுன்னு கேட்கிறேன்.
அதான் நீங்க சொன்ன மாதிரி தான். இப்போ பணைய கைதிகளை காப்பாற்றுவதற்காகத்தான் நாங்க உள்ள இறங்கியிருக்கோம், அவர்களை கொடுத்துட்டா நாங்க போற நிறுத்திடுவோம். இஸ்ரேல் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அந்த நாற்பத்தெட்டு பேரையும் நாங்க வந்து நீ எனக்கு பத்திரமா அனுப்பி வச்சா நாங்க விட்டுறோம். இப்போ உலக மக்களுடைய பார்வையில் இது நியாயமான கேள்விதான். எப்பா அவன் குடிமக்களை வந்து பிடிச்சி வச்சிருக்க, அதை விட்டுற வேண்டியதானே. ஆனால் உண்மையில் அப்படி பணைய கைதிகள் இல்லை. இந்த செய்தியை வந்து வெளியே கொண்டு வர முடியல. ஹமாஸ் வந்து அதை சொல்வதற்கான அங்க ஆட்கள் இப்ப இல்லை. இப்போ கத்தர்ல ஹலீம் அல் ஹையா, கலீல் அல் ஹையா, அவர் தான் அரசியல் பிரிவு செயலாளர். அவர் தான் கத்தர்ல அவருடைய அலுவலகம் இருந்தது. ஏற்கனவே ஜோர்டன்ல அவங்க அலுவலகம் இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் கத்தரில் ஒரு அலுவலகம் இருந்தது. அங்கதான் குண்டு போட்டானுங்க. ஏன்னா அவர்களை தாக்க வேண்டும், கொல்ல வேண்டும்னு. அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு, எந்த பணைய கைதிகளும் இல்லை, பணைய கைதிகள் எல்லாம் நாங்க வந்து விடுவிச்சிட்டோம், இப்ப இனி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு அமைதி ஒப்பந்தம் தான் போடணும். ஆனா அதை இஸ்ரேல் நம்ப தயாரா இல்லை. இல்லை இல்லை நான் விடுவிக்கல, நாற்பதுக்கு நாற்பத்தெட்டு பேர் இருக்காங்க. அதை என்ன நான் எப்படி பாக்குறேன்னா, இவர்களை இவர்களே பிடித்து வைத்துக் கொண்டுதான் இந்த பாருங்க இருக்காங்க பாருங்க, குகைக்குள்ள இருக்காங்க பாருங்க, சாப்பாடு இல்லை பாருங்க, எலும்பு தோலுமா இருக்கான் பாருங்க. இந்த வீடியோ எப்படி வருது? யார் கொடுக்குறாங்க? ஒன்றும் ஹமாஸ் எடுக்கணும், இல்லைன்னா இஸ்ரேல் தான் எடுக்கணும், இல்லை அவனே எடுத்துக்கணும். இப்ப அவனே எடுக்கிற அளவுக்கு ஒருத்தன் பணைய கைதி வீடியோ வச்சுட்டு அவ்வளோ உட்காந்துருக்கான். நானே எனக்கு பாரு கல்லறை தோண்டிக்கிட்டு இருக்கேன். அப்ப கல்லறை தனக்குத்தானே தோண்டும் அளவுக்கு அவன் வந்து சுபிச்சமா இருக்கானா? இந்த கேள்வி வருது இல்ல. அப்ப இதை வைத்து கொண்டுதான் இவர்கள் இந்த முயற்சி பண்றாங்க. நீங்க கூட கேட்டீங்க, இப்ப என்ன பண்ணணும்? ஈரான் மசூத் பெஸ்கியான்னு சொன்ன வார்த்தை தான் முக்கியமானது. நீ பன்னெண்டு நாள் நான் வந்து அவனை அடிக்கும்போது ஒருத்தன் வரல, எவனுமே வரல. அப்பதான் இப்ப நீ வந்து கத்தர் அரசாங்கம் நானூறு கோடிக்கு நானூறு பில்லி மில்லியன் டாலருக்கு ஒரு விமானத்தை கொடுத்த. உனக்கு இப்ப அடிச்சதுக்கு அப்புறம் நீ வந்து இப்ப வருத்தப்படுற. ஆனால் இப்ப ஒண்ணு கெட்டு போகல, நாம் வந்து ஒன்றிணைந்து ஒரு படையை திரட்டுவோம். இல்லை என்றால் எனக்கு பின்னே வாங்க, நான் அட்டாக் பண்ண ரெடியா இருக்கேன், எனக்கு ஆதரவா வாங்க, எனக்கு ஈரான் ஆதரவா வாங்க, எல்லா நாடுகளும் வாங்க, அரபு நாடுகள் வாங்க, முஸ்லீம் நாடுகள் வாங்க.
ம். ஈரானுக்கு ஆதரவா? ஈரானுக்கு ஆதரவா யாரை கூப்பிடுறாரு? எல்லா நாடுகளும்.
ஏங்க இன்னொரு விஷயத்தை முக்கியமாக வந்து அன்வர் சொன்னது முக்கியமானது, நம்ம மலேசிய பிரதமர் சொன்னது, பாலஸ்தீன விஷயத்தில் ஆதரிப்பதற்கு முஸ்லீம் நாடுகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மனிதநேயம் உள்ளவர்களாக இருந்தால் போதும்.
ஆமா.
இது முக்கியமான ஸ்டேட்மெண்ட். இதைத்தான் நேற்று கூட பேரணிகளை பேசினாங்க.
ம், ம்,
பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் இதை கோட் பண்ணி கூட பேசினாரு.
ம்.
அதாவது பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதற்கு நீங்கள் இஸ்லாமிய நாடுகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மனிதநேயம் உள்ளவர்களாக இருந்தால் போதும். அப்ப இது வந்து அன்வர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். அதுக்கு வாங்க, இது நம்ம மட்டும் இல்லை, நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடு நீங்க கன்வென்ஷன்ல ஆதரவு கொடுக்குறீங்கன்னா சும்மா வெறும்னு அறிக்கை வேண்டாம், எல்லாரும் சேருவோம். அல்லது அங்க விஷயத்தை போய் பேசிட்டு முழு, ஏன்னா அமெரிக்கா கண்டிப்பா அமெரிக்காவுக்கு பயந்து கொண்டிருந்து நம்ம வேலை நடக்காது. முழுக்க முழுக்க அமெரிக்கா இஸ்ரேலோட நிக்குது. இன்னைக்கு இஸ்ரேலோட சண்டை என்பது அமெரிக்காவோட சண்டை தான், அந்த இடத்துல தான் நகர்ந்திருக்காங்க. இப்ப அதுதான் இப்ப எல்லா நாடுகளுக்கும் ஒரு சங்கடம். அமெரிக்காவை பகைத்துக் கொள்ளணுமா, இஸ்ரேல்னால அமெரிக்காவை பாலஸ்தீனத்துக்காக அமெரிக்காவை பகைத்துக் கொள்ளணுமா? ஏன்னா அவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் இருக்கு. அப்ப இன்னைக்கு அதை தாண்டி வந்தா மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் இதற்கான வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. இப்ப இவர்களையும் நம்ம காப்பாற்றவில்லை என்றால் இனி இந்த அமைப்புகள்லாம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத அவர் கேள்வி அவர் தெளிவா பேசினாரு. அதை இன்னைக்கு எகிப்தும் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. எங்க மண்ணில் நீங்க ராணுவத்தை நிறுத்துவோம், நீ என்ன சவுதி மண்ணிலையோ கத்தார் மண்ணிலையோ நிறுத்தாதீங்க, உங்களுக்கு அதான பயம். சவுதி மண்ணில், கத்தார் மண்ணில், குவைத் மண்ணில் போய் பன்னாட்டு ராணுவத்தை நிறுத்தினால்தானே உங்களுக்கு பயம், அங்க குண்டு போட்டுருவாங்க நாடு. எங்க மண்ணில் நிறுத்துங்கள்னு எகிப்தும் சொல்றான்.
ஈரான்ல ஈரான் சொல்லுது.
ஏன்னா எங்க பக்கத்துல தான் இருக்கு, எங்க மண்ணில் நிறுத்துங்க.
ஈரான் எகிப்த.
இது வந்து எங்களோட
இப்ப எகிப்து வந்து இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கான்.
இப்ப மாறிட்டான். ஆரம்பத்துல பாருங்களேன், இப்ப வந்து அவர்களுக்குள் முதல் ஒப்பந்தமே வந்து எகிப்துடைய ஜனாதிபதியாக இருந்த நாசர் அவர்தான் வந்து ஒரு அரபு நாடு அல்லது இஸ்லாமிய நாட்டை சார்ந்த ஒருத்தர் இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட்ட முதல் நபர்.
அவனுக்கு ஏதோ ஒரு ஒப்பந்தம் எல்லாம் இருந்ததே.
அதோட தான் இந்த இஸ்லாமிய நாடுகள் அரபு நாடுகள்லாம் அவரை ஒதுக்கி வச்சாங்க. அவர் எதற்கு ஒப்பந்தம் போட்டாருன்னா, அவர் அங்க இருக்கின்ற அந்த துறைமுகம், எகிப்தில் இருக்கின்ற சூயஸ் கால்வாய், அது ரொம்ப முக்கியமானது.
ஆ.
ஏன்னா சூயஸ் கால்வாய் என்பது எகிப்துடைய வருமானத்தில் பெரும் பங்கு, ஜிடிபியில் ஒரு பெரும் பங்கு சூயஸ் கால்வாய் மூலமா வருது.
ம்.
அதை வந்து இஸ்ரேல் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு யுத்தத்துக்கு அப்புறம் பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. அது ஒரு நெருக்கடியை கொடுத்துச்சு அவருக்கு. எகிப்துடைய ஜிடிபி குறைந்தது. அது தன்னாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்ன செஞ்சாரு, இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட்டு, இங்க பாருங்கப்பா நான் பாலஸ்தீன விஷயத்துல தலையிடலை, இதை விட்டுரு, இனிமே எங்களுக்குன்னு சொன்னோன்னா அவங்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதனால எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் அதுக்கப்புறம் சண்டை வரல. அதே மாதிரிதான் ஜோர்டானோட ஒப்பந்தம் போட்டாங்க, அந்த நீர் பங்கீடு, அதுக்கும் பிரச்சனை இல்லை. அதை வைத்துதான் வந்து இஸ்ரேலுடைய இது பாலஸ்தீன பிரதமராக இருந்த யாசர் அரஃபாத்தே ஒப்பந்தம் போட்டாருன்னு வைங்களேன், இதெல்லாம் நடந்தது. இது எல்லாமே அமைதிக்கான ஒப்பந்தமாக தான் பார்க்கப்பட்டது. அப்ப இந்த ஒப்பந்த காலத்துக்கு அப்புறம் தொடர்ச்சியாக எகிப்து வந்து பெரிய விஷயத்துல இஸ்ரேலை இது பண்ணல. ஆனால் சமீப காலமாக இந்த உணவுகளை கொடுப்பது எகிப்து தான். நீங்க அதை பார்க்கணும் நீங்க. ஏன்னால் எகிப்து வழியாகத்தான் பாலஸ்தீனத்திற்கு உணவுகள் செல்லணும், வேற வழி கிடையாது. இப்ப நீங்க எந்த ஒரு அமைப்புமே வந்து இப்ப தனியார் அமைப்போ இல்லது நாடுகளோ நேரடியாக இஸ்ரேலுக்குள் உணவுகளை கொண்டு வர முடியாது. எகிப்துல கொண்டாந்து குமிச்சிடலாம். இப்ப எகிப்திலிருந்து நீங்கள் கண்டெய்னர் கண்டெய்னராக நில வழியாக நீங்கள் வந்து என்ன செய்யறீங்கன்னா பாலஸ்தீனத்துக்குள்ள வர்றீங்க, காசாவுக்கு வர்றீங்க. இப்போ அதற்கு வந்து இஸ்ரேல் அனுமதிக்கணும். இஸ்ரேலுக்கும் எகிப்துக்குமான அந்த உறவு தான் அவங்களை அனுமதிக்க வச்சது. இவன் என்ன ஒரு டிப்ளமசி வச்சிருந்தாங்கன்னா, இஸ்ரேலை பகைத்துக் கொள்ளாமல் நம்ம உணவு கொடுப்போம், நீர் கொடுப்போம், நம்ம அவங்க கூட சண்டை போட்டால் அதை மூடிடுவான், அதை மூடிட்டா அந்த மக்களுக்கு உணவு கிடைக்காம போயிடும். முடி எவ்வளவுதான் அவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியும், அதுக்கான வசதிகள் கிடையாது. அப்ப இங்கிருந்து போற உணவை தடுத்து விடுவார்கள் என்பதற்காக அவர்கள் பாலஸ்தீனத்தோட இஸ்ரேலோட பெரிய அளவுல வந்து முரண்படலை. ஆனா இப்ப ஏன் முரண்படுறாங்கன்னா முடிஞ்சு போச்சு, இறுதிக்கட்டம் வந்துருச்சு. இனி கிட்டத்தட்ட இந்த எல்லையும் மூடிடுவான். இப்ப இனி வந்து அவர்களை உணவில்லாமல் இருக்கக்கூடிய சூழல் தான் வரும். அது எத்தனை நாளைக்கு தாங்கும்? அதனாலதான் எகிப்து இன்னைக்கு என்ன வர்றாங்கன்னா, என்னுடைய நிலத்தில் நீங்கள் இராணுவத்தை நிறுத்துங்க, இங்கிருந்து நீங்க இஸ்ரேலை அவங்களுடைய அந்த பிரச்சனையை நிப்பாட்டுங்க, அந்த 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 இன இன அழிப்பை வந்து தடுங்க அப்படின்னு எகிப்து சொல்றாங்க. இதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் சொல்லிட்டு இருக்காங்க எகிப்து. இப்ப மட்டும் இல்ல, டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்து பத்து வருடங்களாக இதே ஓஐசி ஒவ்வொரு தடவை கூட்டத்திலையும் எகிப்தோட சார்பில் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி என்பது, நீங்க ஒட்டுமொத்தமா நமக்கான ஒரு நேசப்படை வேணும்னு. ஏன்னா எகிப்து மட்டும் சமாளிக்க முடியாது. எகிப்து மட்டும் இஸ்ரேலோட, இப்ப நீங்க நான் போய் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு எகிப்து போனா ஈரான் மாதிரி ஆயிட்டு இருக்கும்ல.
ம்.
ஈரானுக்கு சக்தி இருந்தது அடிச்சாப்ல, எகிப்துக்கு அந்த சக்தி வேணும்,
ஆமா. அதனால சண்டை அவன்கிட்ட நேரடியா போடாம இவங்களுக்கு உதவிக்கலாம்னு நினைச்சான்.
உதவிக்கலாம்னு நினைச்சாங்க, அப்படிதான் பண்ணாங்க.
ம்.
ஜோர்டன் அப்படிதான். ஜோர்டன் என்ன ராணுவம் இருக்கிறது? ஜோர்டனுமே முழுக்க முழுக்க அவனுமே வந்து உணவுகளையும் மருந்துகளையும் அனுப்பிச்சான். இந்த இரண்டு நாடுகள் வழியாகத்தான் பாலஸ்தீனத்துக்கு உணவுகளும் மருந்துகளும் போக்கிட்டே இருக்கு. இப்ப அது இன்னைக்கு தடைபடுகிறது. இன்னைக்கு சொல்லிட்டாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் எகிப்துடைய எல்லையும் ஜோர்டன் எல்லையும் மூடப்படும். அப்ப இனி எப்படி வரும்? அப்ப எந்த மருந்துகளும் உணவுகளும் நிறுத்தப்படும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல. அப்ப இருக்கிறத வச்சு எத்தனை நாளைக்கு அவங்க வாழ்வாங்க? இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சொன்னது முக்கியமானது, நாங்கள் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவர்களே உணவில்லாமல் செத்து விடுவார்கள், அதான் நடக்க போகுது, அதற்கு நாங்கள் வந்து காரணம் இல்லை, அவங்களுக்கு நாங்கள் டைம் கொடுத்துட்டோம். இது இது எப்படின்னா சுத்தி வளைத்து நீங்கள் அந்த மக்களை என்ன செஞ்சிட்டீங்க, கொண்டு வந்துட்டீங்க. இதற்கு மேல் அந்த மக்கள் ஓடி ஒளிவதற்கு இடம் இல்லை, குழந்தைகளும் குடும்பங்களும் பிரிஞ்சிட்டாங்க.
தந்தை எங்க இருக்கிறாரு தெரியாது, அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு சின்ன பையனும் சின்ன பொண்ணும் ஒரு இடத்துல ஓடுறாங்க. யார் யாருக்கு உதவி பண்றாங்கன்னு தெரியல. இருக்க இடம் இல்லை, எந்த இலக்கும் இல்லை. உயிர் பிழைச்சா போதும், எனக்கு குடிக்க தண்ணியும் ஏதாவது ஒருவேளை சாப்பாடு கொடுத்தா போதும், அவ்வளவுதான் நிலைமை.
சாப்பாடும்
ஒரு ரெண்டு வயசு சிறுமியை வந்து ஒரு அஞ்சு வயசு சிறுவன் பாதுகாத்து கூட்டிட்டு போறான். எப்படிப்பட்ட கோர நிலைமை நினைச்சு பாருங்க. இதை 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 வந்து எப்படி தடுப்பது? இன்னைக்கு அந்த கட்டத்துல அவங்க இஸ்ரேல் இருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்தது யார்?
அமெரிக்கா தான்.
அமெரிக்கா. இந்த ரெண்டு நாடுகளும் சர்வாதிகார போக்கோடு இன்னைக்கு வந்து ஒரு தாதாக்களாக, ஒரு ஒரு பெரிய ரவுடிகளாக இன்னைக்கு செயல்படுறாங்க. அவர்களை எந்த இந்த ரெண்டு ரவுடிகளையும் யார் அடக்குவது, யார் நிறுத்துவது அப்படிதான் இன்னைக்கு கேள்வி. அதற்கான காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, நேரமும் இல்லை, யோசிக்க கூட நேரம் இல்லை. இதற்கு முடிவை உடனடியாக உலக நாடுகள் எடுத்தா மட்டும்தான் அந்த அந்த பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் மக்களை காப்பாற்ற முடியும். இன்னைக்கு அவர்களுக்கு உணவு ஒண்ணு ஈரான் தலைமையில் திரளணும், படைகளை இல்லை என்றால் எகிப்தில் நிறுத்தணும், தைரியமாக முன் வரணும்.
கண்டிப்பா ஒரு ஈரான் தலைமையில் திரண்டாதான் உண்டு.
நமக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடும், நம்ம வீட்டுல குண்டை போட்டுருவான் அப்படின்னு தாண்டி அந்த அவர்களை காப்பாற்ற வேண்டும். இதற்கு மதம் தேவையில்லை, மனிதம் வேண்டும். அப்படிதான் அன்வர் சொல்ற மாதிரி இன்னைக்கு மதம் எங்களுக்கு தேவையில்லை, மனிதம் இருந்தால் போதும் என்று மலேசிய பிரதமர் சொல்வது போல இன்னைக்கு எல்லா நாடுகளும் திரண்டு வந்தால் மட்டும்தான் பாலஸ்தீனத்தை காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் இன்னொரு முள்ளிவாய்க்கால் போன்ற ஒரு நிகழ்வு தான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கும் என்பதுதான் இன்னைக்கு எல்லா நாடுகளும் பதைபதைப்போடு பார்க்கின்ற காட்சி.
ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான, இந்த அளவுக்கு மனித உரிமை ஜனநாயகம் பேசுகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் இன்னைக்கு போர் மூலமா மனிதன் ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சு தின்னுக்கிட்டு இருக்கு, அந்த கொடூரம் நடந்துகிட்டு இருக்கு. போர்களே இல்லாத உலகம் வேணும் அப்படின்னு நம்ம புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடினாரு. ஆனா அவர் அவர் பாடி முடிச்சுட்டு போயும் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னும் போர் போர் போர்னு மனிதன் ரத்த வரி பிடிச்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். பார்ப்போம், மதம் கடந்து, மொழி கடந்து, தேசம் கடந்து மனிதர்களை காப்பாற்ற நாம் எல்லா மனிதர்களும் ஒன்றிணைய வேண்டிய தேவை நெருங்கி இருக்கிறது அப்படிங்கிற அந்த உண்மையை நீங்க மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.